இரும்புனா தும்புனா கூட எனக்கு யூரின் போகுது டாக்டர் நாலு பேத்து முன்னாடி திரிக்க கூட முடியல எங்க யூரின் போயிடுமோன்னு சொல்லிட்டு பயமா இருக்கு இந்த படத்துல இருக்க மாதிரியே ஆகுது டாக்டர் அப்படின்னு உங்களுக்கு ஃபீல் இருந்து பாத்ரூம் வரை கூட எந்திரிச்சு போக முடியல அதுக்குள்ள யூரின் போயிடுது டாக்டர்னு சொல்லிட்டு ஃபீல் அதுவும் ஸ்பெஷலி ஃபீமேல்ஸ் வந்து இது அதிகப்படியா ஃபீல் பண்ணுவாங்க அதுவும் ஏஜ்டா இருக்காங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாவே ஃபீல் பண்ணுவாங்க இது எதனால எக்ஸ்பிளைன் வாங்க இதுதாங்க உங்களோட சிறுநீரக பை இந்த பையில பாத்தீங்கன்னா உங்களோட கிட்னில இருந்து

லீக் ஆகும் அப்படின்னு பாக்கலாம் ஸ்ட்ரெஸ்னால வரலாம் அர்ஜுனால வரலாம் இல்ல ஸ்ட்ரெஸ்ஸும் அர்ஜும் மிக்ஸ் ஆகுறதுனால வரலாம் இல்ல வந்து ஓவர் அதிகமா யூரின் வந்து இங்க தங்கி இருக்கிறதுனால கூட வரலாங்க இதுல ரொம்ப காமனா வரது வந்து இந்த ஸ்ட்ரெஸ் இன்கான்டினன்ஸ் அதாவது நீங்க உங்க வாய் திறந்து இருமினாலோ தும்பினாலோ வயித்துல இருக்க மசில் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் இது மேலே கொடுக்கும் அப்போ இந்த தசை பகுதி வந்து வீக்கா இருக்கனால கொஞ்சம் கொஞ்சமா டிராப் டிராப்பா யூரின் வந்து வெளிவரும் இது எதனால எல்லாம் வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த உங்களோட வயிற்று மசில் வந்து வீக்கா இருக்கு அதாவது டயசாசஸ் திரட்டை மாதிரி பிரச்சனை இருக்கு அதே போல தொப்பு அதிகமாக இருக்கு அதே போல இங்க வந்து சிசேரியன் பண்ணிருக்காங்க இல்ல நார்மல் வெஜைனல் டெலிவரி பண்ணிருக்காங்க அதனோட பிரஷர்னால கூட இந்த பிளாடர் வந்து வீக் ஆகிறதுக்கான சான்ஸ் நிறைய இருக்குங்க ரெக்கவரி பண்ணணும்னா என்ன மாதிரி எக்ஸசைஸ் இந்த மாதிரி பெட்ல படுத்துக்கங்க படுத்துட்டு ரெண்டு காலையும் மெதுவா மடக்கணும் மடக்கிட்டு மெதுவா உங்களோட இடுப்பு பகுதியை தூக்கணும் தூக்கிட்டு அஞ்சு கவுண்ட் ஹோல்டு பண்ணணும் ஒன் டூ த்ரீ ஃபைவ் இந்த மாதிரி ஹோல்டு பண்ணிட்டு மெதுவா இடுப்பு வந்து கீழே இறக்கணும் இந்த மாதிரி ஒரு இருபதுல இருந்து முப்பது வாட்டி ஒரு நாளைக்கு ப்ராக்டிஸ் பண்ணணும் பதினஞ்சு டைம் காலையில பதினஞ்சு டைம் சாயங்காலம் பிராக்டிஸ் பண்ணுங்க அதே போல இந்த மாதிரி ஒரு ரவுண்டா ஒரு துணியை வந்து உங்க முட்டிக்கு நடுவுல வச்சுட்டு இப்போ உங்களுடைய இடுப்பை மெதுவா தூக்கணும் தூக்கிட்டு இந்த முட்டி ரெண்டும் இந்த துணியை நோக்கி நல்லா அழுத்தணும் அழுத்தும் போது என்ன ஆகும்னா இங்க இருக்கக்கூடிய எல்லா தசைகளும் ஸ்ட்ராங் ஆகும் அதே போல இந்த வயிற்று பகுதியில இருக்கக்கூடிய இந்த பெல்வி ஃபுளோர் சொல்லுவோம் இல்லையா அந்த தசைகள் எல்லாமே பயங்கரமா ஸ்ட்ராங் ஆகும் ஆனா